இன்றைக்கு நாம ஒரு அழகான திருக்குறளை அடிப்படையா எடுத்துக் கொண்டு கதைகள் கேட்கப் போறோம். thirukural சொல்றது: அவாஎன்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவாஅப் பிறப்பீனும் வித்து. அதாவது ஆசை என்ற ஒன்று எல்லா உயிர்களுக்கும் எப்போதும் துன்பத்தை தருகிறது. அந்த ஆசையே நமக்கு பிறப்பு, துன்பம், சிக்கல் எல்லாத்திற்கும் காரணம். இதை நாம மூன்று கதைகள் மூலமா புரிஞ்சிக்கலாம். கதை ஒன்று: விவசாயியின் மோதிரம். ஒரு கிராமத்தில் கண்ணன் என்ற உழைப்பாளி விவசாயி இருந்தான். அவன் நேர்மையா உழைச்சு, தினசரி கிடைக்கிற பயிர், உணவு அவனுக்கு போதும். ஒருநாள் ஒரு வணிகர் கிராமத்துக்கு வந்து, பிரகாசமா ஒளிரும் தங்க மோதிரம் காட்டினான். இது வாங்கினா உன் வாழ்க்கை மாறிடும். செல்வம் பெருகும், உனக்கு இன்னும் மகிழ்ச்சி வரும். என்றான். கண்ணனுக்கு ஆசை வந்தது. அவன் தன் சிறிய நிலத்தை விற்று, அந்த மோதிரத்தை வாங்கினான். ஆனா சில நாட்களிலேயே மோதிரம் போலியானது என்று தெரிய வந்தது. இப்போது அவனிடம் நிலமும் இல்லை, உணவும் இல்லை, மோதிரமோ வெறும் பித்தளையா இருந்தது. பாடம்: நமக்குள்ள ஆசை சில நேரங்களில் நம்ம வாழ்க்கையையே கெடுத்துவிடும். கதை இரண்டு: மன்னனின் பேராசை. மறுபுறம் ஒரு மன்னன் இருந்தான். அவன் ஏற்கனவே ஒரு பெரிய நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்தான். ஆனா அவனுக்கு அது போதவில்லை. இன்னொரு நாடும் கைப்பற்றணும். அதுக்கு பின் இன்னொன்றும் என்று ஆசை முடிவில்லாமல் போய்க் கொண்டே இருந்தது. மன்னன் போர் போட, சிப்பாய்களும் மக்கள் உயிரிழந்தார்கள். காலத்திற்குப் பின் மக்கள் அவனை விட்டு விலகிவிட்டார்கள். ராஜ்யம் வெறிச்சோடி கிடந்தது. இறுதியில் அரியணையில் அவன் தனியாக இருந்தான். அப்போதுதான் புரிந்தது, மக்கள் இல்லாமல், பாசம் இல்லாமல் ராஜ்யம் எதற்கு? பாடம்: ஆசை அதிகரித்தால் நமக்கு இருந்த உறவுகளையும் சாந்தியையும் இழக்க நேரிடும். கதை மூன்று: வணிகரும் சந்நியாசியும். மூன்றாவது கதை: ஒரு வணிகர் இருந்தான். அவனிடம் ஏற்கனவே நிறைய செல்வம் இருந்தது. ஆனா அவன் மனசு அமைதியில்லாமல், என் பணம் இன்னும் இரட்டிப்பாக வேண்டும் என்று ஆசைப்படினான். ஒருநாள் ஒரு சந்நியாசியை சந்தித்து அவன் கேட்டான், சுவாமி, எனக்கு அதிக செல்வம் வேண்டும். அதற்கு பரிகாரம் சொல்லுங்க. சந்நியாசி சிரிச்சார். பிள்ளையே, உனக்கு குறைவா செல்வம் இல்ல. உனக்குள்ள ஆசையே உனக்கு துன்பம் தருது. அதை விட்டுவிட்டால் தான் உண்மையான செல்வம் உன்னிடம் வரும் என்றார். வணிகர் சிந்தித்து, தன்னிடம் உள்ளதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொடுக்க ஆரம்பித்தான். அவன் மனம் இலகுவானது. அவன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறியது. பாடம்: ஆசையை விட்டுவிட்டால் தான் சாந்தியும் அமைதியும் வரும். முடிவு: இதுதான் thirukural 361 சொல்லும் பாடம். ஆசை என்ற வேரை நம்மால் கட்டுப்படுத்தினால் வாழ்க்கை இனிமையாகும். அதனால் தான் திருவள்ளுவர் சொன்னார்: அவாஎன்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவாஅப் பிறப்பீனும் வித்து.
ஆசையை குறைத்தால் துன்பம் குறையும். மனநிறைவு அதிகரிக்கும்.